அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மகர ராசிக்காரன் சொல்கிறேன். மகர ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹா குரு அஞ்சில் இருந்தாரே, நல்லா இருந்தது, இப்போ நம்ம நாலாம் இடத்துக்கு வந்துடுவாரோ, அதனால் அர்த்தாஷ்டம குருவாயிடுமோ, பய பயமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏனென்றால் குரு வக்ரம் பெற்றால் நன்மை தான் செய்வார். உங்களுக்கு ஐந்தாம் இடத்து பலனும் கிடைக்கும், நான்காம் இடத்து பலனும் கிடைக்கும். ரெண்டுத்துக்கும் பொதுவாக நடுவில் தான் இருக்கார் அவர். வக்ரம் பெற்றாலே அப்படிதான். அப்போது இரண்டுமே கலந்து தான் நடக்க போகுது உங்களுக்கு. இன்னும் கேட்டால் இதுவரை நாள் வரைக்கும் உங்களுக்கு வீடு விஷயம் முடியாமல் இருக்கலாம், வீடு வேறு வாடகைக்கு போகாமல் கூட இருக்க முடியும். ரொம்ப ஒரே வீட்டில் கஷ்டப்பட்டுருவீங்க, ரொம்ப நாளாக ஒரு வீட்டில் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. வாசு சரியில்லைன்னு இருப்பாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு இருப்பாங்க. அந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைப்பீங்க, முடியாமல். அதெல்லாமே இப்போ முடியும். நல்லா கேட்டீங்க, இதுதான் சூட்சமான விஷயம். இப்போ குரு வக்ரம் பெறும்பொழுது, குரு வக்ரம் பெற்று நாலாம் இடத்துக்கு வரும்போது நல்லா கேட்டுங்க, அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவாங்க நாலாம் இடம். அது குரு சாதாரணமாக இருக்கிறது. குரு வக்ரம் பெற்று நாலாம் இடத்துக்கு வரும்போது பெரிய மாற்றங்கள் நிகழும். இதுதான் சூட்சுமமான விஷயம். இது அனுபவப்பட்டவங்க ஆராய்ச்சி பண்ணவங்க தான் சொல்ல முடியும். அப்போது உங்களுக்கு வீடு மாற்றி காட்டுவீர்கள். வேறு வீடு வாடகைக்கு போவீங்க, லீஸுக்கு போவீங்க, ஒரு பணம் கொடுத்துட்டு சொந்த வீடு வாங்கிடுவீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக விலைக்கு வரும் வீடு. அதெல்லாம் நேரங்காலம் வரும்போது தான் வரும், இல்லைன்னா வராது. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, நம்ம கண்ணில் பார்க்குறதும் காதில் கேட்குறதும் தான் நம்மளுக்கு நல்ல விஷயமா தான் செய்கிறோம். மற்றெல்லாம் தெரியாத வரைக்கும் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒரு வீடு வேணும்னு தேடினே இருப்போம், கண்ணாலும் பார்த்துருக்க முடியாது, காதாலையும் நாலு பேர் சொல்லி கேட்டிருக்க முடியாது. அப்போ இந்த கண்ணால் பார்க்கதும் காதால் கேட்பதும் எப்போ நிகழும்? நல்ல நேரம் வரும்போது தானே நிகழும். அதுதான் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ நாலு பேர் சொல்லுவாங்க, நீங்கள் போய் பார்ப்பீங்க. திடீர்னு ஒரு இடத்துக்கு போவீங்க, அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு இருந்திருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். பெரிய பெரிய சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும். அந்த கோயில் அந்த ஊர் மக்களுக்கே அந்த கோயிலை பற்றி சக்தி தெரியாது. கோயில் இருக்குன்னு தெரியும், அதனுடைய சக்தி தெரியாது. அப்போது எங்கெங்கேருந்தோ வந்து மக்கள் வெள்ளம் அதிகமாக அதிகமாக பார்த்துட்டு, ஆஹா என்ன இது இவ்வளோ பேர் வராங்களே நம்ம நம்ம இடத்துக்கு கோயில்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அவங்க வெளியூரில் வந்தவங்களாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பலன் நடக்குது கிடைக்கும் அப்படியான்ட்டு தான் அப்புறமா தான் இவங்க போவாங்க. அங்கே பக்கத்துலேயே இருப்பாங்க, கோயில் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க, நடந்தே போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு பலன்தான் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு அத்தாசிரம குருவாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்து பலன் கொடுப்பார், நாலாம் இடத்து பலன் கொடுப்பார். அப்போது வீடு அமையும், வண்டி வாகனங்கள் அமையும், நல்ல நட்பு உறவு அமையும், நல்ல நட்பு வந்து சேர்ந்துடும். பெரும்பாலும் மகராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோ வச்சுக்க மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் பிடிவாத குணமாக இருப்பாங்க, கராராக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இதனாலே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அமையாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ நல்ல நட்புகள் அமையும், அவங்க மூலியமாக நல்லது நடக்கும். ஒரே சிந்தனை ஒரே குறிக்கோளாக இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் வந்து சேரப்போகுது. ஒரு திடீர்னு போவீங்க, ஒருத்தரை வந்து மீட் பண்ணுவீங்க. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு ஒரு சின்ன உதவி தான் பண்ணியிருப்பீங்க. அவர் ஓகே தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் மூலியமாக ஒரு ஃபோன் நம்பர் கொடுப்பீங்க. இப்போலாம் யார் மீட் பண்ணாலுமே டக்குன்னு ஃபோன் நம்பர் வாங்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ உள்ள நடக்கிற விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு வரேன். அதனால் ஃபோன் நம்பர் வாங்காமல் இருந்தால் தான் தப்பு. ஃபோன் நம்பர் வாங்குங்க, தப்பு கிடையாது. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களோட பழகும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? நம்மளுக்கு என்ன அதுக்கப்புறம் பிளாக் பண்ண தெரியாதா என்ன? அவங்க ஃபோன் பண்ணி நம்ம எடுக்காமல் இருக்கிறது தெரியாதா என்ன? எல்லாமே தெரியும். அதனால் நல்ல நட்பு வச்சுங்க. அது மூலிமா நல்லது நடக்குன்னா அது கண்டினியூ பண்ணுங்க, தப்பு கிடையாது. அப்போ அந்த மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு சட்டத்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உள்ள பிரச்சனைலாம் தீரப்போகுது. வழக்குகள் நிலுவை ஆகும். சில பேர் கேஸ் வாஸ் வாபஸ் வாங்கிடுவாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரப்போகுது. அரசாங்கத்தை உதவி கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது இல்லாமல் வந்து நோய் நொடி உடம்புல இருந்தாலும் அதுவும் தீங்கிடும். அதுக்குண்டான மருத்துவம் வந்து கிடைக்கும். அதுக்குண்டான டாக்டர் பார்ப்பாங்க. அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட் திடீர்னு வந்திருப்பாரு, வெளிநாட்டில் இருந்திருப்பாரு. அவர் திடீர்னு வந்திருப்பார், உங்கள் ஊர் பக்கத்தில் வந்திருப்பாரு. டக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, கண்ணால் பார்க்கறது காதால் கேட்கறது, கண்டிப்பாக கேள்விப்படுவீங்க. டக்குன்னு போய் பார்ப்பீங்க. இவ்வளோ நாளாக வருஷக்கணக்காக முடியாத அந்த நோய் தீர்ந்துடும். ஏன்னா ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு திடீர்னு வந்திருக்காரு, பார்த்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. இது என் வாழ்விலும் நடந்திருக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறேன். எப்பவுமே நான் ஆண்டு அனுபவிச்சு தான் சொல்லுவேன். அதனால் அந்த அந்த மாதிரி தான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த உதாரணம் சொன்னேன். இது மாதிரி நடக்க போகுது. நிறைய விவசாய துறையில் உள்ளவங்களாம் மகிழ்ச்சி அடைவாங்க. பொருட்கள் வந்து விலைவாசி ஏற்றமாக இருக்கும். நீங்கள் விவசாயம் பண்ண பொ இதெல்லாமே காய்கனி எல்லாமே நல்ல விலை விலை கொடுத்து வாங்குற நிலைமைக்கு வரும். நல்லா வந்துடும், எல்லாமே நடக்கும். இது இல்லாமல் அடிக்கடி பயணங்களும் உங்களுக்கு அமைஞ்சுட்டு இருக்கும். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு வந்து சில மறைமுக எதிரிகள் தொல்லையும் இருக்கும். அதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறவங்க எல்லாமே அதை சரியாக பண்ணி உங்கள் அவங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாற்றிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். அதுதான் அப்படி சொன்னீங்க. இது மாதிரிலாம் விலகும், இது மாதிரிலாம் நடக்கும். உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக்கும். பயந்துன்னு இருப்பீங்க. மகராசிக்காரங்களுமே பயந்துன்னு இருப்பீங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ. அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசிகளான மகரம், கும்பம், துலாம், துலாத்தில் உச்சமாகறாரு. மகர ராசி கும்பராசி அவருடைய ஆட்சி பெற்ற ராசி. நல்லா கேட்டுங்க. இது இல்லாமல் பூச நட்சத்திரக்கிற கடகராசி, அனுச நட்சத்திரம் இருக்கிற விருச்சிக ராசி, உத்திரட்டாதி இருக்கிற நட்சத்திர மீனராசி, இவங்களுக்கும் பாதிப்பு வராது. இதுதான் உண்மையான விஷயம். இது யாரும் சொல்ல மாட்டாங்க. பூச நட்ச சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மகர ராசி, கும்பராசி, துலா ராசி இவங்களுக்கெல்லாம் சனியோட பாதிப்பு கண்டிப்பாக வராது, குறைவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் மகர ராசி தானே, பயப்படவே வேண்டாம், கண்டிப்பாக நல்லதுதான் பண்ணுவார். அதனால் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் வந்து இந்த விஷம் அருந்தி நம்ம உலகத்தை காத்துனார் இல்லையா திருநீலகண்டர். அவருக்கு அந்த பேர் அப்படி தானே வந்தது. உடம்புலாம் நீளமாயிடுச்சு. அவர் கண்டத்தில் வந்து பார்வதி வந்து கையை பிடிச்சி அந்த விஷத்தை நிறுத்திட்டனால கண்டத்தில் வந்து நின்னனால அது நீளமாயிட்டனால அவருக்கு திருநீலகண்டர்னு பேர் வந்தது. அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரனை நீங்கள் வணங்கிட்டு வரலாம். குரு வழிபாடு பண்ணலாம். காலையில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். மாலையில் நவகிரகத்தில் இருக்கிற குரு வழிபடலாம். அவங்களுக்கு உண்டான பரிகாரம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் நீங்கள் நீர்நிலைக்கு அருகில் இருக்கிற கோயில் கூட நீங்கள் போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. அதாவது எப்படி சொன்னால், அந்த காலத்தில் வந்து இந்த சொல்லுவாங்க, இந்த குஷ்ட ரோகம்னு சொல்லுவாங்க. அது இப்போ குறைஞ்சிருச்சு, அதுக்கெல்லாம் இப்போ நிவர்த்தி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க உடம்புல வந்து வெள்ளை வெள்ளையாக போட்டிருக்கோம், பார்க்கறதுக்கு அக்லியாக இருப்பாங்க, அதாவது அசிங்கமாக இருப்பாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். நல்லா கேட்டுங்க. நான் எப்பவுமே சூட்சும பரிகாரம் தான் சொல்லுவேன். இந்த மகராசிக்காரங்க தான தர்மம் பண்ணோம்னா ரொம்ப அகோரமாக இருக்கிறவங்களும் அசிங்கமாக இருக்கிறவங்களுக்கும் உதவி பண்ணணும். முகத்தை பார்த்தீங்கன்னா விகாரமாக இருக்கும், பல்லு எடுப்பாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு மாதிரி கண்ணு துருத்தின்னு இருக்கும், இது மாதிரிலாம் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நீங்கள் உதவி பண்ணணும். அவங்கள பார்க்கறதுக்கே பிடிக்காது, அப்படிப்பட்டவங்களுக்கு பண்ணணும். அது இல்லாமல் நாய்களுக்கு தான தர்மம் பண்ணுறோம் இல்லையா, தெருநாய்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த சில நாய்கள் இருக்கணும், அதாவது அதுக்கு ஒன்று ஒட்டி போயிருக்கும், வெறி பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கும். வெறி பிடிச்ச நாய்கிட்ட போகக்கூடாது. நான் சொல்கிறது நீங்கள் செஞ்சிடக்கூடாது. வெறி பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும் அந்த நாய். கொஞ்ச நாள் அதுக்கு வெறி பிடிச்சிரும். அப்படிப்பட்ட நாய்ங்களுக்கு உணவு பண்ணணும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உதவி பண்ணணும். இது வந்து நான் ஒரு பரிகாசமாகவோ ஏளனமோ சொல்லலை. இது மாதிரி சூட்சமான பரிகாரம். இந்த ராசியில் பிறந்தவங்க இது மாதிரி பண்ணினா நல்லது. இது ஆண்டிருக்கோம், அனுபவப்பட்டிருக்கோம், ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், அதனால தான் சொல்கிறோம். அப்போ பார்ப்பதற்கே அருவருக்கத்தக்க வகையில் உள்ளவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். தான தர்மம் பண்ணலாம், துணிமணி எடுத்து கொடுக்கலாம், உணவு, நீர், சாப் எல்லாமே கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மகராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லது நடக்கும். அதனால் இந்த குரு வக்கரகதி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், அமோகமாக இருக்க போகுது. பயப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம குரு வந்துடுச்சோன்னு பயன்ற பயமே வேண்டாம். அதனால் சனியும் வக்கரமாக இருக்கார், இதில் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா சனியும் இப்போது வக்கரமாக இருக்கார். அதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை, பயப்பட வேண்டாம், நல்லா வருவீங்கன்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன இறை பரிகாரம் தான் பண்ணிட்டு வந்தால் இந்த குரு வக்கரகதி பலனை கடந்து வந்துடுவீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்கள் நலமாக இருக்க போகுது, எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.